நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu TV.
Arasu TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள் வாசிப்பது விஷ்ணுபிரியா. சென்னை புளியந்தோப்பு மாவட்டம் பட்டாளம் டிகாஸ் ரோடில் அமைந்துள்ள தனியார் மண்டபத்தில் காங்கிரஸ் கட்சியின் சிறுபான்மை பிரிவினர் சார்பில் காங்கிரஸ் கட்சியின் தலைவி சோனியா காந்தியின் பிறந்தநாளையொட்டி கேக் வெட்டி கொண்டாடினர். இதுகுறித்த செய்திகளை விரிவாக பார்க்கலாம்.
சென்னை புளியந்தோப்பு மாவட்டம் பட்டாளம் டிக்காசன் ரோடில் அமைந்துள்ள தனியார் மண்டபத்தில் காங்கிரஸ் கட்சியின் சிறுபான்மை பிரிவினர் தரப்பில் இருந்து காங்கிரஸ் கட்சியின் தலைவி சோனியா காந்தியின் பிறந்த நாளையொட்டி கேக் வெட்டி கொண்டாடினர். மேலும் வடசென்னை மேற்கு மாவட்ட சிறுபான்மை தலைவர் ஜமால் தலைமையிலும், மூத்த காங்கிரஸ் நிர்வாகி பால் R. அன்பன், சிறுபான்மை துறை பர்மா பசார் நாகூர் கனி மூத்த மாநில துணைத் தலைவர், மாநில துணைத் தலைவர் ராயன் ஃபயாஸ், தென் சென்னை மாவட்ட தலைவர் முகமது யூசுப், மாநில ஒருங்கிணைப்பாளர் சேடு மற்றும் இஸ்மாயில், சையத் சலாவுதீன், இர்வித், நஹீமுதீன், சலமான், ஹமதுல்லா, சையத் சைஃபுல்லா, அன்சாரி, பஹீர், சையத் ஆமீன், வடசென்னை மேற்கு மாவட்டம் நிர்வாகிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
சார் கொஞ்சம் உள்ள இருக்கீங்க பாருங்க, வெளியே வாங்க சார், கொஞ்சம் பேச தெரியல. ஆ சார் கிட்ட வாங்க சார், கிட்ட வாங்க.
சார் வாங்க, மேலே வாங்க.
நான் இங்கே பாருண்ணா.
என்னுடைய சகோதரர், அன்பு நண்பர், என்னுடைய மாநில மூத்த துணைத் தலைவர் அண்ணன் பர்மா கஜா நாகூர் வந்து வருகை தந்திருக்கார். அவரை வருக வருக என்று வரவேற்கிறேன். கை தட்டுங்க. ஒருங்கிணைப்பாளர் அருமை தம்பி முகமது சேட்டு அவர்களை ஸ்டேஜுக்கு கூப்பிட்றாங்க. மேலே வாங்க. தென்சென்னை மத்திய மாவட்ட தலைவர், பாசத்துக்குரிய நண்பர், சகோதரர், அண்ணன் எதுனா சொல்லலாம். என் மேலே ரொம்ப பாசமாக இருப்பார், விட்டே கொடுக்க மாட்டார். அண்ணன் யூசுப் அவர்கள் மேலே வரும், ஸ்டேஜுக்கு வரும்.
இங்கே பாருண்ணா. ஆ.
மாநில ஒருங்கிணைப்பாளர் அன்பு தம்பி சகோதரர் ஜமாலியா சேட் ஜான் சால்வைத்து முன்னேற்றம். சிறுபான்மை துறையுடைய வடசென்னை மேற்கு மாவட்ட சிறுபான்மைத்துறை கலந்தாய்வு கூட்டம் நேர்காணல் நிகழ்ச்சி மட்டுமல்லாமல் தியாக தலைவி அம்மையார் அன்னை சோனியா காந்தி அவர்களின் 78வது பிறந்த நாள் முன்னிட்டு இங்கே சிறப்பு நிகழ்ச்சி இன்னும் சில நேரத்தில் நடைபெறும். அதுக்கப்புறம் மாவட்ட துணைத் தலைவர் பேரன்படி, திருப்பி மாவட்ட துணைத் தலைவர் பேரன்படி, அகைன் மாவட்ட துணைத் தலைவர் பேரன்.
15 வருஷம் மேலே பயணிச்சுட்டு இருக்காப்புல. ஏரியாவில் நிறைய நல்லதெல்லாம் செஞ்சிருக்காரு அவர். அவருக்கு நல்ல தோள் கொடுத்து அவர் நல்லா சப்போர்ட் பண்ணி அவர் கூட நிர்வாகிகள் எல்லாருமே நல்லபடியாக ஒற்றுமையாக சேர்ந்து செயல்பட்டு அவருக்கு நல்ல பக்க பலமாக இருந்து தமிழ்நாடு காங்கிரஸ் உயர்த்தி, ஒருத்தர் மட்டும் வராதீங்க, ஒருத்தர்னா 10 பேருக்கு சமம். நீங்கள் ஒருத்தர் ஒருத்தர் 10 பேரை கூட்டிகிட்டு வர எல்லாருமே காங்கிரஸ் நிர்வாகத்துக்குள்ளே கூட்டிகிட்டு வாங்க. அவர் ஜமால் பாய்.
बहुत बहुत शुक्रिया। और इस फंक्शन में हाजिरी देने के लिए जो पाल अनवर सर और वाइस चेयरमैन हमारे माइनॉरिटी तमिलनाडु कांग्रेस के फैजुद्दीन सबको कम से कम 11 जने ಈ தொகுதிಗೆ ಹೋಗಿ इसके ऊपर हो गए वट्टम कम पर सबसे बढ़कर उनको और एक क्या बोलना चाहता कि बूथ कमेटी भी डालो, बूथ कमेटी और आवाज।
சார் இங்கே பாருங்க.